Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். கார்த்திகா கல்யாணம் ஆன கையோட நம்ம சேரன் வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க. இதை நம்ம சேரனுமே பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டு வரவங்களுக்கு நல்லா சமைச்சு போடணும்னு சொல்லி தடபுடலாக விருந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. நம்ம கல்யாண பொண்ணும் மாப்பிள்ளையும் நல்லபடியாகவே சாப்பிட்டுட்டு உங்கள் சாப்பாடு ரொம்பவே அருமையாக இருக்குன்னு சொல்லி நல்லபடியாக விருந்தை முடிச்சுட்டு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது நம்ம சேரனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே கார்த்திகாவை பார்த்து நீ நல்லபடியாக வாழணும், அது மட்டும் எனக்கு போதும்னு சொல்லி நல்லபடியாக வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்திகா அவங்கள பார்த்துக்கிட்டே சோகமாகவே கிளம்பி போகிறாங்க. அப்படி நம்ம கார்த்திகாவும் சதீஷும் நல்லபடியாக விருந்தை முடிச்சுட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்க வழியில் கார்த்திகாவுக்கு நெஞ்செரிச்சல் வருது. இதை பார்த்த உடனே சதீஷ் ஏதாவது சாப்பிட்டது தான் ஒத்துக்கிடாமல் இருக்கும், ஒரு போஞ்சு குடித்தா இல்லைன்னா ஏதாவது சோடா குடித்தா சரியாக போயிடும், வா போய் குடிக்கலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே கார்த்திகா எதுக்கு உங்களுக்கு அலைச்சல், நீங்கள் உட்காருங்க நான் போய் குடிச்சிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்ததுமே சரின்னு சதீஷும் வண்டியிலே உட்காந்துருக்காங்க. கார்த்திகா சோடா குடிக்கிற இதே நேரத்தில் இந்த பக்கம் நம்ம சதீஷ் வண்டியை சுற்றி ஒரே டிராஃபிக்காக இருக்குது. இதை கவனிக்காத சதீஷுமே வண்டிக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ எதிர்பார்க்காம வந்த ஒரு வேனு நம்ம சதீஷ் இருக்கிற வண்டி மேலேயே மோதிருது. இதை கொஞ்சமும் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. கார்த்திகா இதை பார்த்ததுமே அலறி அடித்து ஓடி வராங்க. ஐயோ உங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆம்புலன்ஸை கூப்பிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. அப்படி சதீஷை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிற வழியில் நம்ம கார்த்திகாவை பார்த்து நம்ம வாழ்க்கை இப்போ தான் தொடங்குச்சு, ஆனால் அதுக்குள்ளே முடிய போகுது, நான் உன்னை விட்டு போயிடுவேன்னு தான் எனக்கு தோணுது, எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக நீ வாழணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டவுடனே கார்த்திகா இந்நேரத்தில் எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் நல்லபடியாக வரணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கார்த்திகா, நான் சொல்கிறத கேளு, என் மேலே சத்தியம், எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ கண்டிப்பாக வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. கார்த்திகா ஒன்றுமே புரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கேயோ ஐசியூ வார்டில் போய் சேர்த்து ரொம்பவே சீரியஸாக இருக்குது அவருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திகாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஏன்னா அவங்க இப்போந்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிக்கிட்டு வர்றாங்க. சரி இதை நடக்கிறத நம்ம ஏற்றுக்கிட வேண்டிதான்ங்கிற பக்குவத்துக்கு வர நேரம் பார்த்து சதீஷுக்கு இப்படி ஆகிடுது. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கார்த்திகா ரொம்பவே உடஞ்சி போகிறாங்க. அதே நேரத்தில் சதீஷுக்குமே ரொம்பவே சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னுமே அவங்க கண்ணை முழிக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க குடும்பத்தார் எல்லாருமே நம்ம கார்த்திகாவை தான் திட்டுறாங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனேயே இப்படி ஆகுது அப்படின்னா எல்லாத்துக்குமே இவ ராசியாக தான் இருக்கும், இந்த பொண்ணு சரியான ராசி கெட்டவளாக இருக்கணும் போல அப்படின்னு சொல்லி சபிக்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா ரொம்பவே உடஞ்சு போய் அழுகுறாங்க. அந்நேரம் பார்த்து சேரன் இந்த விஷயத்த கேள்விப்பட்டு வர்றாங்க. அவங்க வந்து பார்த்ததுமே நம்ம கார்த்திகா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் விட்டு கொடுத்தோம், ஆனால் கார்த்திகா இவ்வளோ கஷ்டப்படுறாளேன்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் கண் கலங்குறாங்க. கார்த்திகாவுக்கு சொல்ல வார்த்தையே இல்லாமல் தவிக்கிறாங்க. அப்போது சதீஷுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வெளியில் வர டாக்டர் கிட்ட நம்ம கார்த்திகா ஓடி போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்க எப்படி இருக்காங்க, கண்ணு முழிச்சிட்டாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு அவங்களோ, ஏம்மா எங்களை மன்னிச்சிரு, அவங்களுக்கு நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், அவங்க கண்ணே முழிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கோமால தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. நினச்ச வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கல, அதே மாதிரியே கிடைச்ச வாழ்க்கையில் ஒரு நிம்மதியுமே இல்லைன்னு சொல்லி கார்த்திகா ஏற்கனவே நொந்து போய் இருக்கிறாங்க. அந்நேரம் பார்த்து சதீஷோட சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து இப்படி உன்னோட ராசியால தான் உன் புருஷனுக்கு இந்த மாதிரி ஆகிடுச்சு, நீ சரியான ராசி கெட்டவளா இருப்ப போல, உன்னை போய் எதுக்கு தேடி தேடி இப்படி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணுறாங்க. இதில் நம்ம கார்த்திகாவுக்கு எதை தான் கவனிக்கிறதுனே தெரியலை. அவங்க இப்படி அழுதுகிட்டு இருக்க இந்த பக்கம் நம்ம சேரன் விஷயத்தெல்லாம் கேட்டு வந்தவங்க கார்த்திகாவை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சேரன் கார்த்திகாவை பார்த்து ஒரு பக்கம் வருத்தப்பட்டாலுமே அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் கார்த்திகாவை பார்த்து பேசுனதுமே அவங்களுக்கு ஒரு பக்கம் கோபமாகவும் வருது. ஏன் இவங்க இந்த மாதிரி தற்செயலாக நடந்த ஆக்சிடெண்ட்டை ஒரு பொண்ணு மேலே இப்படி திணிக்கிறாங்கன்னு சொல்லி கோவப்படுறாங்க.